64 கணபதி திருவடி சரணம். நோய் நீக்கும் அற்புத மந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சகல நோயும் நீக்கிற அற்புதமான மருந்து. சரிங்களா? அந்த அற்புதமான மருந்து என்னன்னா மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய அற்புத மந்திரம். சரிங்களா? இது நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்கா. இது போன்ற நிறைய இருக்குது, கடல் மாதிரி இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானோட கருணை இவ்வுலகில் நிறைய இருக்கு. சரிங்களா? அந்த கருணையில் இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்து இந்த தீர்த்தத்தை நாம் குடிச்சிடணும். வெறும் வயிற்றுலேயே பூஜைக்கு முன்னாடியே இதை குடிச்சு. வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா நோய் நீக்கும் அற்புத மந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சகல நோயும் நீக்கிற அற்புதமான மருந்து. சரிங்களா? அந்த அற்புதமான மருந்து என்னன்னா மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய அற்புத மந்திரம். சரிங்களா? இது நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இது போன்ற பூஜா விதிகள் பண்ணு, இது போன்ற மந்திரங்கள் ஜெபி. இப்படி ஜெபிக்கக்குள்ள உங்கள் உடலில் இருக்கிற நோய் படிப்படியாக படிப்படியாக நீங்கி நீங்கள் உடல் ஆரோக்கியம் பெற முடியும் அப்படிங்கிற சில வழிகாட்டுதலை நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, டெய்லி நம்ம குளித்து முடிச்சிட்ட பிறகு உங்களோட பூஜை ரூமில் உட்காந்து பூஜை ரூமில் முன்னாடியே ஒரு 5 முக ருத்ராட்சி எடுத்துக்கோங்க. இந்த 5 முக ருத்ராட்சியில் இதில் ஒரு செம்பு பாத்திரத்தில், செம்பு பாத்திரமாக தான் இருக்கணும். இதில் தீர்த்தம் நிரப்பிக்கோங்க. சரிங்களா? இதில் தீர்த்தம் நிரப்பிட்டு இதில் அந்த ருத்ராட்சியை போட்டுருங்க. சரிங்களா? ருத்ராட்சியை போட்டு இப்போ நம்ம அந்த மகாமந்திரத்தை ஜபம் பண்ணணும். இதுக்கு நம்ம ருத்ராட்சி மணி கழுத்தில் போட்டாலும் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? கழுத்துலேயும் அணிஞ்சிக்கலாம், அதுவும் சிறப்பு. இந்த ருத்ராட்சியை ஒரு ருத்ராட்சியை இந்த தீர்த்தக்குள்ளே போட்டு அந்த தீர்த்தத்தை உருவேற்றணும். சரிங்களா? இது என்ன பண்ணும், காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை செய்ய உட்காரக்குள்ள வெறும் வயிற்றுல தான் இதை செய்யணும். சரிங்களா? எதையும் சாப்பிடக்கூடாது. டீ காஃபி சாப்பிட்டுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் வயிறுனா எந்த ஆகாரமும் உள்ளார போகாமல் பிறகு இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். நம்ம பூஜை செய்கிறப்ப கட்டாயம் எதுவும் சாப்பிட மாட்டோம், பூஜையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அந்த பூஜையை முன்னாடியே நம்ம பூஜை ரூமில் உட்காந்துட்டு இந்த மந்திர தீர்த்தத்தை இதில் மந்திரத்தை உரு கொடுக்கணும். இந்த தீர்த்தத்தில் இதில் செம்பு பாத்திரத்தில் ஒரு 5 முக ருத்ராட்சியை போட்டோம். இதில் நம்ம தீர்த்தம் ஊற்றிட்டோம். தீர்த்தம் ஊற்றிட்டு இதில் ஒரு மகாமந்திரம் உச்சரிக்கணும். என்ன மந்திரம்னா, ஹரி ஓம் நமசிவாய வஸ்ய ஸ்வாஹா. ஹரி ஓம் நமசிவாய வஸ்ய ஸ்வாஹா. ஹரி ஓம் நமசிவாய வஸ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை 108 முறை இதில் மந்திர உருக்கள் கொடுக்கணும் இந்த தீர்த்தத்தில். சரிங்களா? இந்த தீர்த்தத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வச்சு சொன்னாலும் சரி, இல்லை சுத்த கீழே வந்து ஒரு தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேலே இதை வச்சுட்டு இதுக்கு தூபதீபம் காட்டி, சரிங்களா, இந்த தீர்த்தத்துக்கு தூபதீபம் காட்டி மந்திர உருக்கள் கொடுக்கணும். பிறகு மந்திரத்தை உச்சரித்த பிறகு 108 முறை உச்சரித்த பிறகும் இதுக்கு தூபதீபம் காட்டணும். இதுதான் விஷயமே இருக்குது. என்னன்னா, நம்ம அந்த புனிதமாக இந்த தீர்த்தத்துக்கு சக்தி கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தூபதீபம் காட்டுறப்ப அது சக்தி பெற்றும். அது செயல்படுறதுக்கு நம்ம அந்த மந்திரத்தை உரு கொடுக்குறோம். இந்த மந்திரத்தை உரு கொடுத்த பிறகு மறுபடியும் தூபதீபம் காட்டுறோம். இது பிரபஞ்சத்துக்குள்ளே போய் ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? இது மாதிரி நம்ம செய்யக்குள்ள நம்மளுக்கு மிக சக்தி வாய்ந்த உடலில் ஒரு சக்தி கிடைக்கும். ஏன்னா நம்ம உச்சரிக்கிறது எம்பெருமான் சிவபெருமானுடைய மகா மந்திரத்தை உச்சரிக்கிறோம். சரிங்களா? அந்த மகா மந்திரத்தில், அந்த நமசிவாய மந்திரத்தில் உலகத்திலேயே அற்புத சக்தி வாய்ந்தது. சரிங்களா? மந்திரத்தில் மிகப்பெரிய ஒரு மந்திரம், மிக சிறந்த மந்திரம், பஞ்சபூதங்களுடைய தன்மை மந்திரம், எம்பெருமான் குருநாதர் சிவபெருமானுடைய மகா மந்திரம். சரிங்களா? இது போன்ற நிறைய இருக்குது, கடல் மாதிரி இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானோட கருணை இவ்வுலகில் நிறைய இருக்கு. சரிங்களா? அந்த கருணையில் இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்து இந்த தீர்த்தத்தை நாம் குடிச்சிடணும். வெறும் வயிற்றுலேயே பூஜைக்கு முன்னாடியே இதை குடிச்சிடுறோம். குடித்த பிறகு இது வந்து பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு பலன் தருங்க, அற்புத பலன் தரும். உங்கள் உடலுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சக்தி நிலை உங்களால் உணர முடியும். டெய்லி இது போன்ற நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்க வரக்குள்ள உங்களுக்கு படிப்படியாக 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 மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா நம்ம எம்பெருமான் சிவபெருமானோட மந்திரத்தில் அற்புதமான விஷயங்களை செய்கிறோம். என்னன்னா அந்த நமசிவாய மந்திரத்தில் வஸ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சேர்க்குறோம். அதில் தாங்க விஷயமே இருக்குது. என்னன்னா அந்த பஞ்சபூதங்களையே நம்ம உடலுக்குள்ளே ஆட்கொள்ளுவாங்க. சரிங்களா? அதோட தீர்த்தத்தை வழியாக நம்ம அதிலும் ருத்ராட்சம் இருக்குது. நீங்கள் அந்த மந்திரங்கள் ஜெபிக்கக்குள்ளே இந்த பிரபஞ்சத்தில் போய் ஆக்டிவ் பண்ணுறதுக்கு அந்த ருத்ராட்சம் மிக சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இது போய் உடனே அந்த ஆக்டிவ் பண்ணும். சரிங்களா? இது அற்புதம் நிறைஞ்சது. சரிங்களா? இதெல்லாம் ரகசிய முறைகள். நம்ம குருநாதர் சித்தர்கள் வந்து நம்மளுக்கு இந்த வழியை காட்டியிருக்காங்க. சரிங்களா? இது இவர் சொல்லிட்டாரு, நோய் நீக்கும், சகல நோயும் நீக்கும், சர்வ நோயும் நீக்கும், இந்த மந்திரத்தையே சொன்னால் போதும், அப்படி இல்லைங்க. சரிங்களா? நீங்கள் கண்டினியூவாக மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டுனா சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. சரிங்களா? சாப்பிட்டுக்கிட்டு வெறும் வயிற்றுல இதை செய்யுங்க. இரவு நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யுங்க. சரிங்களா? மதிய நேரம் டைம் இருந்தாலும் இது செய்யுங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யுங்க. ஏன்னா அது போய் நம்ம உடலில் போய் வேலை செய்கிறதுக்கு தான் இந்த ரகசியத்தை நம்ம கொடுக்குறோம். பஞ்சபூதங்களும் தன் உடலுக்குள்ளே சமப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இது அற்புத ரகசிய முறை. குருநாதர் சித்தர்கள் இது போன்ற ஒரு ஒரு முறையும் செஞ்சு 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 பயனடைஞ்சு அந்த உண்மையை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், இது இந்த மக்கள் பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? அவங்க குருநாதர் சித்தர்கள் சொல்கிற அதே நெறிமுறையில் நாம் கடைபிடிச்சி நாம் இது ஃபாலோ பண்ணக்குள்ள நிச்சயமாக உறுதியாக நம்மளுக்கு பலன் தரும். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய மந்திரங்கள் வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் நம்ம குருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல் பேரில் இது இருக்குன்னா அவங்க அனுபவிக்காமல் எதையும் நம்மக்கிட்ட உணர்த்த மாட்டாங்க. சரிங்களா? இது போன்ற இது நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் பலன் தரும். சரிங்களா? இது போன்ற தீர்த்தங்கள் எடுத்தாலும் இன்னும் சிறப்பு. இல்லை நான் அந்த மாதிரி தீர்த்தெல்லாம் எடுக்கலை அப்படின்னா வெறுமனே அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் சிறப்பு. 108 முறை பூஜையில் உட்காந்து மந்திரத்தை உரு கொடுக்கக்குள்ள இது என்னென்ன பண்ணும், பிரபஞ்சத்தில் போய் வேலை செய்யும். சரிங்களா? உங்கள் உடலுக்குள்ளே இந்த குடிக்கிற தீர்த்தம் போய் உங்களை உடலுக்குள்ளேயும் வேலை செய்யும், பிரபஞ்சத்திலையும் வேலை செய்யும். சரிங்களா? இல்லை நான் வெறுமனே உச்சரித்தாலும் வேலை செய்யும். ஆனால் இது ஒரு 50 மடங்கு வேலை செய்யுதுன்னா இது 100 மடங்கு தீர்த்தம் வந்து வேலை செய்யும். ஏன்னா பஞ்சபூதங்கள் வந்து புறத்தால் இருக்கிறது, அகத்தால் நம்ம உடலுக்குள்ளே போகுது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அந்த காரணத்தினால இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளுக்கும் தொடர்பு ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் நடக்கும். இது என்னன்னா இதை பயன்படுத்துகிறப்ப நீங்கள் மாத்திரை மருந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம், இதில் எந்த தவறும் இல்லை. இதில் நம்பிக்கையோட படிப்படியாக படிப்படியாக நிச்சயமாக குறையும். சரிங்களா? வருங்காலங்களில் இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த சகலவிதமான நோயிலிருந்து, எல்லா நோயிலிருந்து வெளியே வரத்துக்கு எம்பெருமான் சிவபெருமான் வந்து கருணை புரிவார். சரிங்களா? இது போன்ற மந்திரங்களை நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? இல்லை நோய்வாய்ப்பட்டவங்க தான் இப்படி சாப்பிடணும், மற்றவங்க செய்யக்கூடாது அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே வருமுன் கூட காப்பாற்றிக்கலாம். சரிங்களா? ஏன்னா அது பஞ்சபூதங்களோட தன்மையை நம்ம உள்ளே குடிக்கிறோம். அந்த மகா தீர்த்தமாக இருக்கிறது மகா தீர்த்தமாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆற்றல் நம்ம உடலில் போய் அதை நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சக்தியும் இந்த வெளியில் இருக்கிற பஞ்சபூதங்கள் நம்ம உடலில் போய் ஆக்டிவ் பண்ணி நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சரிங்களா? எல்லாரும் இதை செஞ்சு பயன்பெற்று பயன்பெற வேண்டும். எம்பெருமானுடைய சிவபெருமானுடைய கருணை எல்லாத்துக்கும் கிடைக்கணும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான பதிவு, பயன்படுத்திக்கோங்க.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.